நான் அங்கு வந்தால் மரியாதையாக இருக்காது கண்ணதாசன் சொன்னது. ஊர்வலத்திலேயே கடுப்பான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவில் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் கவிஞர் கண்ணதாசனும் இடையே இருக்கக்கூடிய நட்பு பலருக்கும் தெரிந்திருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். கண்ணதாசனுக்காக அவர் செய்ததை ரசிகர்கள் தெரிந்து கொண்டால் ஆச்சரியப்படும் அளவுக்கு தான் இருக்குமாம். எம்ஜிஆர் முதல்வரான பின்னர் கவியரசரை தமிழகத்தின் அரசவை கவிஞராக்கி அழகு பார்த்திருக்கிறார். அதன் பின்னர் அவர் இறந்த செய்தி கேட்டதும் முதல் ஆளாக அவர் உடலுக்கு மரியாதை செலுத்த நேரிலே வந்தாராம். கண்ணதாசன் உடலை பார்த்து கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தினார் நமது எம்ஜிஆர் அவர்கள். இதைத் தொடர்ந்து கண்ணதாசன் உடலை இறுதி ஊர்வலத்திற்கு வாகனத்தில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் முகம் கீழே இருந்தும் இந்த மக்களுக்கு தெரியவே இல்லையா. உடனே வாகனத்தில் ஏறிய எம்ஜிஆர் கண்ணதாசன் உடலை ஸ்டூல் மீது வைத்து கட்டினாராம். இப்போது மக்களுக்கு அவர் முகம் தெளிவாக தெரிந்ததாம். அதனைத் தொடர்ந்து அவர் கீழே இறங்கிக் கொண்டாராம். பின்னர் இறுதி ஊர்வலத்தில் எம்ஜிஆரும் நடந்து வந்திருக்கிறார். ஆனால் அவரை கண்ட ரசிகர்கள் கத்தி விசில் அடித்து ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். கைதட்டல் சத்தமும் அதிகமாகவே இருந்திருக்கிறது. இதனால் அங்கு நடந்து வந்த எம்ஜிஆர் சாக்காகி விட்டாராம். இதற்கு மேலே தான் நடந்து வந்தால் அது கண்ணதாசனுக்கே மரியாதையாக இருக்காது என நினைத்தாராம். கண்ணதாசன் ஊர்வலத்தில் மக்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று வருத்தப்பட்டாராம். அருகில் இருந்த தன் சகாக்களிடம் இது கவிஞருக்கு மரியாதையாக இருக்காது, நான் காரிலே கிளம்பி நேராக இறுதி ஊர்வலம் நடக்கும் இடத்துக்கு வந்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து செயலாளர்களை கூப்பிட்டு காரை வரவழைக்கப்பட்டு புறப்பட்டு சென்று விட்டாராம் எம்ஜிஆர் அவர்கள். நேரடியாக மைதானத்துக்கு சென்ற எம்ஜிஆர் கண்ணதாசனுக்கு தன்னுடைய மரியாதையை கடைசியாக தெரிவித்து விட்டார் அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கண்ணதாசன் இறுதி ஊர்வலத்திலே எம்ஜிஆரை பார்த்த ரசிகர்கள் விசிலடித்து கைதட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. இது கண்ணதாசனுக்கு மரியாதையாக இருக்காதுன்னு நினைத்த எம்ஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக அங்கிருந்து கிளம்பி நேரடியாக அந்த அந்த இது மைதானம் செய்யக்கூடிய அந்த அந்த இடத்திற்கே சென்றிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.